காவியம் பாடவா காதலே.
ஏக்கா, நடந்ததெல்லாம் பார்க்கும்போது ரொம்பவே ஆச்சரியமா இருக்குக்கா. அவளோ இந்த வீட்டை விட்டு போகவே மாட்டாள்வேன்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா நீங்க வந்த உடனே தனியா அனுப்பிட்டீங்களக்கா ரெண்டு பேரையும். நிஜமாலே நீங்க கிரேட் தான்க்கா. ஆமா, என்னைய பார்த்தா பயம் இருக்குமா இல்லையா? நான் என்ன ஒன்ன மாதிரி நினைச்சிட்டியோ? அவளுக்கு பயந்துட்டு நான் ஓடியதுக்கு. என்னைய பார்த்தா எல்லா அவளுக்கும் பயம் இருக்கும். எனக்கு பயந்துட்டு தான் அவளும் ஓடி இருக்காளுவே. இனி இந்த வீட்டுல நம்ம ராஜ்யம் தான். சரிக்கா, இப்ப எங்க வீடு பார்த்துட்டு போயிருக்காளுவே? இந்த ஊருக்குள்ளதான் எங்க வீடு பார்த்துட்டு போயிருக்காளுவலாம். சரிக்கா, நீங்க அந்த வீட்டுக்கு போவே இல்லையோ? நான் எதுக்கு செல்லமா அங்கெல்லாம் போக போறேன்? அவளோட இந்த வீட்டை விட்டு துரத்துனதே எனக்கு சந்தோஷம். நாங்க குடும்பமா இப்ப சந்தோஷமா இந்த வீட்டுல இருக்கோம். அவளோ இருந்தா எங்க சந்தோஷம் இருக்கும்? இருக்கவே இருக்காது. போன பிறகுதான் நாங்க நிம்மதியா இருக்கோம். அது சரிதான் கா, இப்ப அவளு எங்கதான் இருக்காளுவே? போய் பாக்கணுமே. அவளோட நீ எதுக்கு பாக்கணும் செல்லம்மா? ஏக்கா சும்மாதான்க்கா, என்ன பண்ணியாள்வே எது பண்ணியாள்வேன்னு தெரிஞ்சுக்கிட வேண்டாமா? ஆமா, காசுக்கெல்லாம் என்ன பண்ணியாள்வே? எங்க அண்ணன் மவனுவ தோட்டத்துல வேலை பார்க்கான்வல்ல, ஆணுவளுக்கு தினமும் எங்க அண்ணன் சம்பளம் கொடுக்கறதா சொல்லியிருக்காரு. ஓ அப்படியாக்கா? ஆமா செல்லம்மா. சரிக்கா, மைனி என்ன கொடுக்காவ? மைனி ஒத்த பைசா கூட தர மாட்டேன்னு சொல்லிட்டாவ. ஏன் அவியலுக்கு பால் கூட தர மாட்டேன்னு சொல்லிட்டாவ. என்னக்கா சொல்றிய? மைனி அப்படி சொன்னாவ? ஆமா, அவியலுக்கு கோவம் இருக்காதா? ரெண்டு மவன்வளையும் தனியா கூட்டிட்டு போயிட்டாள்வே. அதனால கோவத்துல எதுக்காக இந்த பக்கமே வரக்கூடாதுன்னு சொல்லியாச்சு. ஏக்கா, நீங்க தானக்கா துரத்துனதா சொன்னீங்க, அப்புறம் எதுக்காக அவ்வளவு கூட்டிட்டு போனாள்வேன்னு சொல்றிய? செல்லம்மா, நான் தான் துரத்துனேன், எனக்கு பயந்துட்டா புருஷனால கூட்டிட்டு ஓடினாள்வே. நீ வேணா மைனிய கூட கேட்டு பாரு. ஆமாக்கா, மைனி அப்படிதான் சொன்னாவ, நீங்க வந்ததுனால தான் அவ்வளவு போயிட்டாள்வேன்னு. அதான் எதுக்குன்னு கேக்கேன். பயம்தான், என்னைய பார்த்தாலே அவ்வளவுக்கு பயம்தான். என்னைய பார்த்து பயப்பட மாட்டேங்கிறாள்வேக்கா, ஏறி மிதிக்கலாமான்னு பார்த்தாள்வே. அதுக்குதான் சொல்றேன், உனக்கும் எனக்கும் வித்தியாசம் இருக்கு. நான் ஒரு பார்வை பார்த்தாலே போதும் கிடுகிடுன்னு நடுங்குவாள்வே. அது மட்டும் இல்ல செல்லம்மா, எனக்கு எங்க அண்ணன் சப்போர்ட் வேற இருக்குல்ல. என்னை ஏதாவது ஒண்ணு சொன்னா எங்க அண்ணன் கேட்பாரு. அதனாலயே எல்லாத்துக்கும் பயந்துட்டா ஓடிட்டாளுவே. அப்படியாக்கா உங்களுக்கு அண்ணன் சப்போர்ட் இருக்கு, எனக்கு யார் சப்போர்ட்டும் இல்ல இந்த வீட்டுல. ஏன் என் வீட்லயே எனக்கு என் புருஷன் சப்போர்ட் இல்ல. அதனாலதான் நீ வேலைக்காரி மாதிரி யூஸ் பண்ணாவா? என்ன செல்லமா சொல்றா, நீ வேலைக்காரி மாதிரி யூஸ் பண்ணாளா? என்னவோ நீ அவளை மிரட்டுறா உருட்டுறா அவளை அடிமையா வச்சிருக்கான்னு சொல்லிட்டு இருந்தா? என்னது இதெல்லாம்? ராசாத்திக்கா நானும் மிரட்டி வச்சிருந்தேன். ஆனா என்னைய நான் கொஞ்சம் இலக்காரமா தாங்க பார்த்தாளுவே. உங்களை பார்த்து இந்த வீட்டை விட்டே ஓடி இருக்காள்வல்ல, அந்த அளவுக்குலாம் என்னைய பார்த்து நடந்துக்கிடலக்கா, அதை தான் சொன்னேன். ஓ அப்படியா? செல்லம்மா, நீ வேணா பாத்துக்கிட்டே இரு, இந்த ஊரை விட்டே ஓட போறாள்வே. அதுக்கு பிறகு இந்த வீட்டு பக்கமே வர மாட்டாள்வே. எங்க போனாள்வேனே நம்ம தேடதான் செய்யணும். இந்த சொத்து எல்லாம் எனக்கும் என் பிள்ளைக்கும் தான் வரப்போகுது, பாத்துக்கிட்டே இரு. அப்படியாக்கா?
ஆமா, நாங்க தானே இப்ப அவிய கூட இருக்கோம். என் அண்ணனுக்கு என் மேலயும் என் பிள்ளை மேலயும் பாசம் ஜாஸ்தி. அதனால சீக்கிரத்துல சொத்து எழுதி வச்சிருவாவ. அதுக்கப்புறம் நாங்க சொல்றதுதான் இங்க நடக்கும், நீ பாரு. ம் சரிக்கா, சொத்து எல்லாம் உங்க கைக்கு வந்துட்டுனா என்னைய மட்டும் துரத்திடாதுங்க. எப்பவுமே உங்க கூடயே வச்சுக்கிடுங்கக்கா. உன்னை கூடயே வச்சுக்கிடணும், அவ்வளவுதானே? ஆமாக்கா, கூடயே வச்சுக்கிடுங்க. அப்போ எனக்கு பிடிச்ச மாதிரி நீ நடந்துக்கிடணும். அப்பதான் உன்னை கூடயே வச்சுக்கிட முடியும். பிடிச்ச மாதிரி தானக்கா? இப்படி நடந்தா போதுமா, இல்ல இப்படி வேகமா நடக்கணுமா? சரியான அரக்கு இருக்கு. இவள நல்லா வீட்டு வேலைக்கு யூஸ் பண்ணிக்கிடணும். அப்பதான் நம்ம ஜாலியா ரெஸ்ட் எடுக்க முடியும். வந்துட்டால யூஸ் பண்ணிருவோம். செல்லம்மா, எப்படி நடக்கணும்னே நான் உனக்கு போக போக சொல்லி தரேன் செல்லம்மா. சரிக்கா, இப்ப அவ்வளவு சம்பளத்தை வச்சுதான் வாழ்ந்துட்டு இருக்காள்வளோ? ஆமா செல்லம்மா, கையில ஒத்த ரூபா கிடையாது. அட்வான்ஸ் கொடுக்க கூட எங்க அண்ணன் ரூபா தர மாட்டேன்னு சொல்லிட்டாவ. நகையெல்லாம் அடமானம் வச்சுதான் இப்ப வீடு பார்த்துட்டு போயிருக்காளுவே. கையிலயும் ரூபா சுத்தமா இருக்காது. இந்த சம்பள ரூபாயை வச்சுதான் வாழ்ந்துட்டு இருக்காளுவே. அப்படியேக்கா, அப்ப கண்டிப்பா அவள போய் பார்க்கணுமே. எப்படி கஷ்டப்படியாலும் என்ன பண்ணியானோ நான் தெரிஞ்சுக்கிடணும்க்கா. வீடு எங்க இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? தெரியல செல்லம்மா, இந்த ஊருக்குள்ளதான் பாத்திருக்கதா கேள்விப்பட்டேன், எங்கன்னு தெரியாது. ம் சரிக்கா, நான் எப்படியாவது விசாரிச்சு அவளோட வீட்டுல போய் பார்த்தே ஆகணும். முக்கியமா அந்த குழந்தை எப்படி கஷ்டப்படியா நான் பார்த்தே ஆகணும்க்கா. மாசமா வேற இருக்கா பத்தியிலா, எப்படி இருக்கான்னு தெரிஞ்சுக்கிடணும்.
ஏத்தே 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 இங்க வாங்க, நான் உங்க மூத்த மருமக வந்திருக்கேன் தேய்.
மூத்த மருமகளா? எவ அவ? அப்படி ஒருத்தி எனக்கு இருக்காளாக்கா?
ஏத்தே எதுக்குத்தே எப்படி பேசுறியே தெரியாத மாதிரி? நான் தான் உங்க மூத்த மருமவா? எத்தனை தடவை வந்து வாயால என்னைய மருமவளே மருமவளேன்னு கூப்பிட்டுருக்கிய, அதுக்குள்ள மறந்து போயிட்டீங்களா தேய்?
ரொம்ப பாசாண்டி காட்டாண்டா. அத வேண்டான்னு பானை சட்டி அள்ளிக்கிட்டு ஓடுனால, இப்ப எதுக்கு மாமியார் மாமனார்னு உறவு கொண்டாடிட்டு வந்து நிக்க?
ஏத்தே நான் உங்க மருமக தானே தேய், நான் இந்த வீட்டுக்கு வரக்கூடாதா?
குமரி, நாங்களும் வேண்டாம் தானே என் பிள்ளைய கூட்டிட்டு போனேன். இப்ப எதுக்கு இங்க வந்து நிக்க குமரி? மரியாதையா என் வீட்டை விட்டு வெளியே போயிரு. எவளும் இங்க நிக்க கூடாது.
ஏத்தே நான் கொஞ்சம் பொருளை எடுத்துட்டு போறதுக்கு தான் வந்திருக்கேன்.
என்னது பொருள் எடுத்துட்டு போக வந்தியா? என்ன பொருள் எடுத்துட்டு போக வந்த? உன் வீட்டு பொருள் இங்க என்ன இருக்கு?
ஏத்தே அது வந்து என் வீட்டுல இப்போ ஃபேன் இல்ல தேய், கட்டிலும் இல்ல தேய். அதனாலதான் எங்க ரூம்ல இருக்குல்ல தேய், அந்த ஃபேனு கட்டில எல்லாம் தூக்கிட்டு போயிட்டு பிறகு நாங்க வரும்போது எடுத்துட்டு வந்துடலாம்னு பாக்கோம் தேய். உங்க மகன் தான் என்னை போய் எடுத்துட்டு வர சொல்லி சொல்லி விட்டாவ.
ஓஹோ, அவன் வந்தா கிடைக்காதுன்னு உன்னைய அனுப்புனானோ? குமரி, யார் வந்தாலும் சரி, இந்த வீட்ல இருந்து ஒரு துரும்ப கூட எடுத்துட்டு போக முடியாது.
ஏ தேய், துரும்பு எனக்கு எதுக்கு தேய்? எங்களோட கட்டிலையும் ஃபேனையும் தாங்க தேய், அது போதும்.
ஆமா, உன்னோட கட்டிலே ஃபேனு அப்படியே உழைச்சு உழைச்சு வாங்கிட்டு வந்து போட்டா. என் புருஷன் உழைப்புல வாங்கி போட்டதெல்லாம் எவளுக்கும் தொடறதுக்கு உரிமை கிடையாது. வந்துட்டா கட்டிலையும் ஃபேனையும் அள்ளிக்கிட்டு போறதுக்கு. உனக்கு வெக்கமா இல்ல இந்த வீட்டுல வந்து மறுபடியும் காலை மிதிக்கிறதுக்கு?
ஏ தேய், நம்ம வீட்டுக்கு வரக்கு எனக்கு என்னத்தை வைக்கும்? நம்ம வீட்டுக்கு வருவேன், போவேன், பொருளை எடுப்பேன், எல்லாத்தையும் திம்பேன், கொண்டு போவேன். இதுக்கெல்லாம் வெக்கப்படக்கு ஒண்ணுமே இல்லை தேய்.
அதான் தெரியுமே அவளுக்கு வெக்கமான சூழ் சொன்னா ஒண்ணும் இல்லன்னு.
சித்தி, நீங்க எங்கதான் இருக்கீங்களோ? எங்க வீட்டுக்கு விருந்தாளியா வந்தா நீங்களே வெக்கமான இல்லாம மூணு வேளையும் சோத்த தின்னுட்டு இருக்கிய. இது என் வீடு. என் வீட்டுக்கு வர்றதுக்கு நான் எதுக்கு சித்தி வெக்கப்படணும்? எப்ப வேணாலும் வருவேன் போவேன், இது என் வீடு. நான் இந்த வீட்டுக்கு மூத்த மருமவன். இப்போ என் வயித்துல குழந்தை இருக்கு, அதனால தான் வெளியே போய் பாதுகாப்புக்காக தங்கி இருக்கேன். பிள்ளைய பெத்துட்டு இங்கதான் வருவேன். ஆரத்தி இருக்க எங்க அத்தை தயாரா இருப்பாங்க, நீங்க கிளம்புறதுக்கு ரெடியா இருங்க.
ஏய் என்னடி திமிரா? இது எங்க அண்ணன் வீடு, எனக்கு எல்லா உரிமையும் இருக்கு. எங்க அண்ணனே இங்க இருக்கலானே எனக்கு எல்லா உரிமையும் கொடுத்திருக்காரு. உங்களுக்கு உரிமை இல்லாததுனால தான் வெளியே போய் ரோட் ரோடா அலைஞ்சிட்டு இருக்கிய. நான் அப்படி இல்ல, உரிமைக்காரி. இதோ ஒரு கட்டிலுக்கு ஃபேனு கூட வழி இல்லாம இங்க வந்து நிக்கிற பாத்தியா? இதுதான் உன் நிலைமை. நான் கேட்டா எத்தனை கட்டில் எத்தனை ஃபேன்னாலும் எங்க அண்ணன் வாங்கிட்டு வந்து போடுவாரு. எனக்கும் உனக்கும் இருக்க வித்தியாசம் இதுதான்.
இங்க பாருங்க சித்தி, எங்க மாமா எத்தனை ஃபேனு எத்தனை கட்டில் வாங்கிட்டு போட்டாலும் அது உங்களுக்கு ஓசி தான், நிரந்தரமும் இல்ல, அது உங்களுக்கு சொந்தமா ஆகாது. ஓசியில அனுபவிச்சுட்டு ஓடி போயிருங்க. ஆனா எனக்கு இது அப்படி கிடையாது. ஒரு ஃபேன் இல்ல, கட்டில் இல்ல, ஒரு ஓடா இருந்தாலும் எனக்கு தான் சொந்தம். எல்லாத்தையும் என்னால அனுபவிச்சு ஆள போறது நான் தான். நான் இப்ப வேணா சில பேரால வெளியே போயிருக்கலாம், ஆனா சீக்கிரமே வந்து இந்த வீட்டை நான் தான் ஆள போறேன்.
ஆமா, பெரிய மகாராணி அப்படியே ஆண்டுருவா. குமரி, நீ இந்த வீட்டுக்குள்ள இனி வர போறதே இல்லைன்னு எனக்கு தெரியும். உனக்கெல்லாம் ராசாத்தி பேசுறதுக்கு எந்த உரிமையும் கிடையாது. மரியாதையா வீட்டை விட்டு வெளியே போ.
ஏத்தே, என் கட்டிலு பீரோ ஃபேனை தாங்க தேய், நான் வீட்டை விட்டு வெளியே போறேன்.
ஆமா, உங்க அம்மா அப்படியே சீதனமா எல்லாத்தையும் கொடுத்தாவ பாரு, அள்ளிக்கிட்டு போறதுக்கு. உங்க அம்மா வீட்டுக்கு தேவையான பாத்திரங்கள் மட்டும்தான் வாங்கி தந்தாவ. அதையே அன்னைக்கு பால் காய்க்கும் போதே அள்ளிக்கிட்டு போயாச்சு. இதுக்கு மேல ஒரு சின்ன டீஸ்பூன் கூட வாங்கிட்டு போறது இங்க கிடையாது. ஃபேனு கட்டிலெல்லாம் தொட்டா கையை நறுக்கி விடுவேன். அப்படி சொல்லுங்க மைனி, போய் கஷ்டப்பட்டாதான் இவளுக்குலாம் இந்த வீட்டோட அருமை என்னன்னு புரியும். எங்க அண்ணன் பிள்ளைய பிரிச்சு கூட்டிட்டு போனால உனக்கெல்லாம் இதுவும் வேணும் என்னமும் வேணும்.
இங்க பாருங்க, நாங்களாவது வெளியே போனாலும் எங்க சொந்த முயற்சியில ஒரு வீடு எடுத்து வாடகைக்கு இருக்கோம். ஆனா நீங்க அதுக்கு கூட வழி இல்லாம தான் இங்க வந்து ஓசியில தங்கிட்டு இருக்கீங்க.
ஏய் குமரி, எதுக்கு இப்ப அவள அப்படி பேசிய நீ?
அவியல பேச விட்டு நீங்க வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீல்ல, நான் அப்படிதான் பேசுவேன். உங்களுக்கு இந்த வீட்டுல யார் முக்கியம் யார் முக்கியம் இல்லைன்னு என்ன புரியல. அதனாலதான் உங்க மருமகளும் எல்லாம் வெளியே போயிருக்கோம், ஞாபகம் இருக்கட்டும்.
கோமரியலா, உங்களுக்கு நாங்க முக்கியம் தெரிஞ்சிருந்தா நீங்களும் இங்க இருந்திருப்பீங்க. உங்களுக்கு தான் நாங்க முக்கியம் இல்லாம போயிட்டோம்ல, அதனால வீட்டை விட்டு ஓடுறீங்க. அப்படி இருக்கும்போது எங்களுக்கு ராசாத்தி செல்லம்மா இருந்தா முக்கியம், நீங்களும் எங்களுக்கு முக்கியம் இல்ல. என் தம்பி தெளிவா வந்து பேசிட்டான். இனி நானே இருந்து உன்னை பாத்துக்கிட்டே அக்கான்னு. அவன் எங்களை நல்லா பாத்துக்கிடுவான். நீங்களும் எவ்வளவு இங்க வராண்டா. எங்களுக்கு பார்க்க ஆள் இல்லைன்னு நினைச்சுக்கிட்டு நீங்க கும்மி அடிச்சுட்டு அங்க இருப்பீங்கன்னு எங்களுக்கு தெரியும்டி. நான் இங்க என் குடும்பத்தோட சந்தோஷமா தான் இருக்கேன்னு நீங்களே தெரிஞ்சுக்கிடுங்க.
ஓ அப்படியா தே, இதுதான் உங்க குடும்பமா? நீங்க பெத்த பிள்ளைகளும் உங்க குடும்பம் கிடையாது அப்படிதானே?
எங்களை ஒத்தையில விட்டுட்டு போனவியல இனி நாங்க யோசிச்சு பார்க்க போறது கிடையாது. நீங்களும் எங்களுக்கு தோட்டத்துல வேலை செய்யற ஒரு தொழிலாளி, அவ்வளவுதான். மத்தபடி எந்த சொந்த பந்தமும் கிடையாது. இனி எனக்கு என் தம்பியும் தம்பி பொண்டாட்டியும் இருக்காவ. அவியலுக்கு அவ தங்கச்சியும் தங்கச்சி புருஷனும் இருக்காவ. அவியல் எங்களை பாத்துக்கிடுவாவ. நீங்களும் இங்க வராண்டா. எங்களை யாரும் பாக்குறதுக்கு இல்லைன்னா நினைக்காண்டா. நாங்களும் நல்லா தான் இருக்கோம்.
ஏத்தேய் நான் இப்ப சொல்றேன் தே, கேட்டுக்கிடுங்க. இவியல் தான் உங்களுக்கு முக்கியம், இவிதான் உங்க சொந்தம்னு சொல்றீல்ல. ஒரு நாள் உங்களுக்கே புரியும் யார் சொந்தம் யார் முக்கியம். நீ அன்னைக்கு வந்து உங்களை பார்க்கும். உங்க கட்டில வேண்டாம் ஒன்னும் வேண்டாம், நாங்களும் வாழ்ந்து காட்டுறோம். நான் வாங்கி வச்ச மிக்சி கிரைண்டரையாவது தாங்க, அதையாவது எடுத்துட்டு போறேன்.
அந்த மிக்ஸி கிரைண்டர் யார் ரூபாயில வாங்குன?
எனக்கு நீங்க தந்த ரூபா தான்.
அப்போ அது ஏன் ரூபா? அந்த மிக்ஸி கிரைண்டர் உனக்கு சொந்தம் கிடையாது, எனக்கு தான் சொந்தம். எவனும் அதை தொடக்கூடாது. உங்களுக்கு அந்த உரிமையும் கிடையாது. நீயும் சரி அவளும் சரி. அது வேணும் இது வேணும்னு இந்த வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லிவிட்டேன்.
ஏத்தே இவையெல்லாம் உங்க கூட இருக்கவங்க தைரியத்துல தானே இப்படி பேசுறிய. ஒரு நாள் இந்த கூட்டம் எல்லாம் உங்களை விட்டுட்டு ஓடும். அன்னைக்கு உங்க புள்ளியில எங்க இருக்கு மருமகம் எங்க இருக்குன்னு தேடி வருவிய தேய். அப்பதான் யார் உண்மையான சொந்தம் யார் உரிமை அப்படின்னு தெரியும். நான் இங்க வந்ததே தப்புன்னு புரிஞ்சுக்கிட்டேன். நான் போறேன் தேய்.
வா, இவ போயிட்டா அப்படியே நாங்க கவலையில தொஞ்சிருவோம். வந்துட்டா மிக்ஸி எடுக்கேன், கிரைண்டர் எடுக்கேன், கரண்டி எடுக்கேன்னு. என்னவோ இவ ஆட்டக்காரி வாங்கி வச்ச மாதிரிதான். ஒண்ணுமே வாங்கி தரையில, வெறும் நாலு பாத்திரம் தான் வாங்கி தந்தாவ. அதையும் அன்னைக்கு அள்ளிட்டு போயாச்சு. திரும்பவும் கட்டில் எடுக்க, பீரோவை எடுக்க, பேன் எடுக்கேன்னு வந்திருக்கா. இனி வரட்டும் பாத்துக்கிட்டு எவ்வளவு ஒருத்திக்கும் ஒத்த பொருள் கொடுக்க மாட்டேன்.